தந்தை ஊன்றி தடி சற்று கூடும் உள்ளத்தின் உரத்தினில்லை ஊன்றி வரும் தடி சற்று நடுங்க கூடும் உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கம் இல்லை தோன்ற வரும் வடிவநிலை நடுக்கம் தோன்றும் துவளாத கொள்கையிலே நடுக்கம் இல்லை வான் தவளும் வெண்மேக தாடி ஆடும் வான் தவளும் வெண்மேக தாடி ஆடும் வளமான ஆட்டம் ஆட்டமில்லை பலமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை ஆண்டவிந்த பெரியார்க்கும் பெரியார் ஆண்டவிந்த பெரியார்க்கும் பெரியார் எங்கள் ஐயாவுக்கினை அவரே மற்றோர் இல்லை நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார் நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார் நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார் நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார் சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கை தடிக்கே உண்டு நாதியிலா நாதி பெற நாப்படைத்தார் நாற்பத்தைந்து கோடி மக்களுக்கும் வேதம்illa வாழ்வுதர பிறந்தார் பிரக்கயிலே பெரியாராய் தான் பிறந்தார் பிரக்கயிலே பெரியாராய் தான் பிறந்தார் ஆக்காத நூல் இல்லை தேர்ந்து அளிக்காத கருத்து இல்லை ஆக்காத நூல் இல்லை தேர்ந்து அளிக்காத கருத்து இல்லை நீக்காத கலை இல்லை நினைத்து சொல்லி நிலைக்காத பொருள் இல்லை நீதி கூட காக்காத உலகத்தை பெரியார் காத்தார் நீதி கூட காக்காத உலகத்தை பெரியார் காத்தார் கருணைமலை மேகத்தை காலம் காக்கும் கருணைமலை மேகத்தை காலம் காக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நன்றி